தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு வேளையில் நாம் அனைவரும் இயேசுடைய நாமத்தினால் ஒரே குடும்பமாய் கூடி ஜெபம் செய்ய இருக்கிறோம். இந்த இரவு வேளையிலே ஆண்டவர் அற்புதமாய் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வசனம் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 30-31 வசனங்கள். உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது, சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள், எனவே அஞ்சாதீர்கள். ஆண்டவரே, இதோ இந்த அருமையான வசனத்தை கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு வேளையில் எங்கள் மத்தியில் நீரே பிரசன்னமாய் வாரும். இந்த நாள் முழுவதுமாக அற்புதமாக எங்களை நீர் வழிநடத்தி வந்ததற்காய், எங்களுடைய தேவைகளையெல்லாம் சந்தித்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே பல்வேறு மனிதர்களின் வழியாய் நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி ஆண்டவரே. நல்ல அனுபவத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நல்ல மனிதர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் சிறப்பாக இதோ ஆண்டவரே, உம்முடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் இந்த நாளிலே நாங்கள் உட்கொள்ளவும், உம்முடைய வார்த்தையை நாங்கள் புரிந்து கொள்ளவும் நீர் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்புக்காய் நன்றி. இதோ இந்த ஜெப வேளையில நாங்கள் ஒரே குடும்பமாய் நன்றியோடு உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வாரும். இந்த இரவு ஆசீர்வாதமான இரவாய் எங்களுக்கு அமைவதாக. ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள் பய உணர்வோடும் கவலையோடும் இருக்கிறார்கள். சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, அஞ்சாதீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ அந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய வசனத்தினால் நீர் துணிவை கொடுப்பீராக. உடல் உள்ள நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுத்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் நம்புகிறோம். நீர் எங்கள் மீது எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். இதோ நாங்கள் உம்மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படியாய் செய்வீராக. ஆவியானவரே, இதோ இந்த இரவை ஆசீர்வதிக்க வாரும், எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். இதோ இந்த நாள் முழுவதுமாய் எங்களை வழிநடத்திய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த ஆவியானவரே, இதோ இந்த இரவிலே எங்கள் மன சோர்வுகளையெல்லாம் நீக்கிவிட்டு, எங்களுடைய மன பயங்களையெல்லாம் நீக்கிவிட்டு எங்களுக்கு துணிவை தாரும், தைரியத்தை தாரும், புதிய நம்பிக்கையை தாரும், ஞானத்தோடு நாங்கள் எல்லா காரியங்களும் செய்யக்கூடிய ஆற்றலை தாரும். ஆண்டவரே, இதோ இந்த இரவிலே எங்களுக்கு நல்ல ஓய்வை தாரும்.
நோய்களினால், மன அழுத்தங்களினால், கவலைகளினால் தூங்க முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிம்மதியான தூக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உடல் மன சோர்வுகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னவரே, இதோ நாங்கள் உம்முடைய வார்த்தையை புரிந்து கொள்ளுகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், சவால்களுக்கு மத்தியிலே நாங்கள் இதோ ஆடுகளைப் போல இருக்கிறோம். ஆனால் நீரே எங்கள் ஆயனாயிருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகிறீர். பசும்புல் வெளி மீது நீர் எங்களை வழிநடத்தி செல்லுகிறீர். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே, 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 இயேசுவே. இதோ உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கக்கூடிய எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த இரவு வேளையிலே ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் எங்களை நிரப்புவீராக. எந்த நோய் நொடிகளும் எந்த தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த இரவு வேளையிலும் கூட வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்திற்காய் தங்களையே அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மேலான பாதுகாப்பை கொடுத்தருளும். இந்த இரவிலே பயணம் செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு மேலான பாதுகாப்பை கொடுத்தருளும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட தேர்வுக்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஞானத்தோடு, அறிவு தெளிவோடு, புத்தி கூர்மையோடு தேர்வை அணுகும்படியாய் நீரே அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. இதோ எங்களுடைய பணித்தலங்களிலே, எங்களுடைய வேலை இடங்களிலே நாங்கள் சந்திக்கக்கூடிய சவால்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. நீரே எங்களுக்கு வெற்றியை கொடுப்பீராக. எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், உறவு சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு சமாதானமாய் ஒற்றுமையாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, இயேசுவே. இதோ நாங்கள் பாம்புகளைப் போல முன்மதியுடையவராகவும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருக்க இதோ இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த இரவு புனிதமான இரவாக அமையட்டும், ஆசீர்வாதத்தின் இரவாய் அமையட்டும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன மகிழ்ச்சியை தாரும். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, இந்த அமைதியினால் எங்களை நிரப்புவீராக. இந்த நாளிலே நீர்தாமே எங்களோடு கூட இருந்து வழி நடத்தினீர். எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தீர். தொடர்ந்து நீரே எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய பராமரிப்பிலே நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாய் நம்பிக்கை கொண்டிருக்கும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, இதோ இந்த இரவு வேளை ஜெபத்திலே இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நீர் நிறைவேற்றி தாரும். அவருடைய கண்ணீரை எல்லாம், கவலைகளை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த இரவு வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.